ஆக்டர் சிவகார்த்திகேயனோட கார் ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்ற நியூஸ் இப்போ ரொம்பவே வேகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை மத்திய கைலாஷ் அப்படின்ற பகுதியில ஆக்டர் சிவகார்த்திகேயன் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து முன்னாடி சென்ற கார் மேல சிவகார்த்திகேயனோட கார் மோதி இருக்கு. ரெண்டு தரப்புக்கும் நடுவுல பேசி சமாதானமா போயிருக்காங்க. இதை அடுத்து போலீசார் அங்க ஏற்பட்ட வாகன நெரிசலையும் தவிர்த்திருக்காங்க. இந்த ஒரு விபத்துல யாருக்கும் எந்த அடியுமே படல அப்படின்றது ரொம்பவே முக்கியமான செய்தி அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா sivakarthikeyan சிபி சக்கரவர்த்தியோட படம் இன்னும் ஸ்டார்ட் ஆகாம இருக்கு. அமரன் மதராசி படங்களோட வெற்றியை தொடர்ந்து ஆக்டர் sivakarthikeyan பராசக்தி படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் பீரியட் அரசியல் கதையா எடுக்கப்பட்டிருக்கிறதுனால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா டைரக்டர் சுதா கொங்கராவோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்கிறதுனால நிச்சயமே இந்த படத்துக்கு ஏமாற்றம் ஏற்படாது அப்படின்னு பல பேரும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில டான் படத்தினுடைய டைரக்டர் சிபி சக்கரவர்த்தியோட புதிய படத்துல நடிக்க ஒப்பந்தம் ஆனாரு. ஆனா இப்போ கால்ஷீட் பிரச்சனையினால இந்த ஒரு படத்தை கைவிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இவரு அடுத்ததா இவரோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு புது அப்டேட் தான் வந்திருக்கு. அந்த படம் தொடர்பான அறிவிப்பு வீடியோ கூட இப்ப ரிலீஸ் ஆச்சு. அதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரமே வரும் அப்படின்னு நம்பப்பட்டு இருக்கு.